அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது இந்த பகுதி விவசாய பெருமக்கள் நிறைந்த பகுதி. அந்த விவசாய பெருமக்களுக்கு ஒரே ஐந்தாண்டில் இரண்டு முறை பயிர்க்கடன் தள்ளுபடி செய்த அரசாங்கம் AIADMK அரசாங்கம். அதே போல விவசாயிகளுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அவருடைய மின் மோட்டார் இயக்குவதற்கு மும்முனை மின்சாரம் கொடுத்தோம், கொடுத்தோம்ல. அதே போல ஏரி, குளம், குட்டை அனைத்திலும் நீர் நிரப்புவதற்கு குடிமராமத்து திட்டம், விவசாயிகள் பங்களிப்போடு இலவசமாக வண்டல் மண் அள்ளப்படுவதற்கு அனுமதி கொடுத்த அரசாங்கம் AIADMK அரசாங்கம். இந்த பகுதியில் இருக்கின்ற ஏழை மக்கள், விவசாயிகள், மலைவாழ் மக்கள் படிப்பதற்காக இந்த பகுதியிலே கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்து நானே வந்து திறந்து வைத்தேன். திறந்து வச்சல்ல. இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் மலைவாழ் மக்கள் மற்றும் பொதுமக்களை காத்து அவர்களுக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட அரசு AIADMK அரசாங்கம். திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய கனவு பலிக்காது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்ற ஆட்சி அமைப்பது உறுதி. நானும் ஒரு விவசாயி, உங்களை போல் நானும் விவசாயம் செய்கின்றேன். அருமை சகோதரர் திங்கமணி தங்கமணி அவர்களும் பிரபு அவர்களும் அண்ணன் கே பி ராமலிங்கம் அவர்களும் விவசாயி. விவசாயத்தில் இருக்கின்ற கஷ்ட நஷ்ட துன்பம் துயரம் வேதனை அத்தனையும் அனுபவ நான் அனுபவித்தேன். ஆகவேதான் விவசாயத்திற்கு முன்னுரிமை கொடுத்துக் கொடுக்கின்றேன். இரவென்றும் பகலென்றும் பாராமல் விவசாயி விவசாயி தொழிலாளி ரத்தத்தை மண்ணிலே வேர்வையை சிந்தி உழைக்கின்ற அந்த விவசாயிக்கு விவசாய தொழிலாளிக்கும் AIADMK ஆட்சியில எண்ணற்ற நன்மைகள் கொடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். மலைவாழ் மக்கள், அந்த மலைவாழ் மக்களுக்கு தேவையான உதவிகளை AIADMK ஆட்சி வழங்கும். அனைத்து இந்திய AIADMK ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த பகுதியில் இருக்கிற ஏழை மக்கள், குடிசையில் வாழ்கிறதாலும் சரி, வீட்டு மனை இல்லாதாலும் சரி, தாழ்த்தப்பட்ட மக்கள், ஏழை மக்கள், மலைவாழ் மக்கள் அத்தனை பேருக்கும் அற்புதமான காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். நிறுத்தப்பட்ட திட்டம் தாலிக்கு தங்கம் திட்டம் நிறுத்தினாங்க, அதை மீண்டும் கொடுப்போம். திருமண உதவி திட்டம் மீண்டும் வழங்குவோம். அது மட்டுமல்ல, இந்த திருமண உதவி திட்டத்தில் இடம்பெறுகின்ற மணப்பெண்ணுக்கு பட்டு சேலை கொடுக்கப்படும், மணமகனுக்கு பட்டு வேஷ்டி கொடுக்கப்படும். ஒவ்வொரு தீபாவளி வருகின்ற பொழுதும் எல்லா நம்முடைய தாய்மார்களுக்கு சகோதரிகளுக்கு அருமையான சேலை வழங்கப்படும். அது மட்டுமல்ல, நம்முடைய அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்கள் திறமையான மாணவர்களாக உருவாக்க என்பதற்காக அம்மா கொண்டு வந்த திட்டம் லேப்டாப், அதை இந்த அரசு நிறுத்தப்பட்டது. மீண்டும் AIADMK ஆட்சி மலர்ந்தவுடன் நிறுத்தப்பட்ட அந்த லேப்டாப் அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு வழங்கப்படும்.
அதோட இன்றைக்கு கிராமத்திலிருந்து நகரம் வரை அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர் ஏழை மாணவர்கள், அந்த ஏழை மாணவருடைய கனவு அவர்கள் மருத்துவராக வேண்டும். அதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் இந்த திட்டத்தின் மூலமாக மருத்துவ கல்வி கிடைத்திருக்குது. இது AIADMK ஆட்சியுடைய சாதனை. இந்த இடஒதுக்கீட்டில் இடம் கிடைத்தவர்கள் ஏழை மாணவர்கள், அவர்களுக்கு மருத்துவ கல்வி கட்டணம் செலுத்த முடியாது. அதற்காக AIADMK அரசாங்கமே அந்த மருத்துவ கல்வி கட்டணத்தை செலுத்தி அந்த மாணவனுக்கு தகுந்த மருத்துவ கல்வி கொடுத்த அரசு AIADMK அரசாங்கம். அம்மா இருசக்கர வாகனம் நம்முடைய சகோதரிகள் குறிப்பிட்ட நேரத்துக்கு வேலைக்கு போகணும், வேலை முடிஞ்சு வீடு திரும்ப போகணும். அம்மா அவர்கள் அறிவித்தார்கள். அம்மா மறைந்த பிறகு அம்மாவுடைய அரசு இந்த அம்மா இருசக்கர வாகனம், ஒவ்வொரு அம்மா இருசக்கர வாகனம் வாங்குறதுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் மானியம் இந்த அரசு நிறுத்தப்பட்டு விட்டது. மீண்டும் AIADMK ஆட்சிக்கு வந்தா அம்மா இருசக்கர வாகனம் நம்முடைய சகோதரிகளுக்கு வழங்கப்படும். அது மட்டும் இல்ல, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு கொரோனா காலம் ஒரு வருஷம் மக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. ரேஷன் கடையில பன்னிரண்டு மாதம் விலையில்லா அரிசி, விலையில்லா சர்க்கரை, விலையில்லா எண்ணெய் கொடுத்த அரசு AIADMK அரசாங்கம். கொடுத்தோம்ல, குடும்பத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம். அதே வேளையிலும் தைப்பொங்கல் என்று எல்லா இல்லங்களையும் தைப்பொங்கல் பொங்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு குடும்பத்துக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்த அரசு, பொங்கல் பரிசு கொடுத்த அரசு. அதே நேரத்தில் பள்ளிகள் மூடப்பட்டது, கல்லூரிகள் மூடப்பட்டது, மாணவர்கள் மன உளைச்சல் இருந்தாங்க. ஓராண்டு வீணாகிவிட்டதே என்று மன உளைச்சல் இருந்த அந்த மாணவ செல்வங்களுக்கு ஆறுதல் கிடைக்கின்ற விதமாக அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆல் பாஸ் போட்டு கொடுத்தோம். கல்லூரி மாணவர்களுக்கு ஆன்லைன் ஆன்லைன் வகுப்பு, ஆன்லைன்லேயே தேர்வு, நல்லா படிச்சு தேர்வு எழுதி பட்டப்படிப்புக்கு போன பட்டப்படிப்பு பட்டம் பெற்றாங்க. இது AIADMK ஆட்சியுடைய சாதனை. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பாக நிறுத்தப்படுகின்ற வேட்பாளருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற்று. இந்த ஆட்சியில மக்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்கல. ஆனா AIADMK ஆட்சியில விலைவாசி உயர்ந்தது, அதை கட்டுப்படுத்துறது கட்டுப்பாட்டு விலை, கட்டுப்பாட்டு நிதி என்று நிர்ணயிக்கப்பட்டு கொடுக்கப்பட்டு அதற்காக எந்த உணவுப் பொருள் விலை ஏறியதோ அந்த உணவுப் பொருள் எந்த மாநிலத்தில் விலை குறைவாக இருக்குதோ அங்கே கொள்முதல் செஞ்சு கூட்டுறவு சங்கத்தின் மூலமாக விலை கட்டுப்படுத்திய அரசாங்கம் AIADMK அரசாங்கம். திமுக ஆட்சியில் விலை உணவுப் பொருள் விலை விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்து போச்சு. அரிசி விலை உயர்ந்தாச்சு, பருப்பு விலை உயர்ந்தாச்சு, எண்ணெய் விலை உயர்ந்தாச்சு. மக்களுக்கு வாழ முடியாத சூழ்நிலை. அப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுமா? எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை, சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சிறுமிக்கு பாதுகாப்பு இல்லை, நம்முடைய பாட்டி அம்மாவுக்கும் பாதுகாப்பு இல்லை. அப்படி அவல ஆட்சி தேவையா? தமிழகத்தில் சட்டம் சட்டத்தின் ஆட்சி அடுத்த ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்று உங்களுக்கு AIADMK அரசு வழங்கும் வழங்கும் என்பதை நேரத்தில் தெரிவிக்கிறேன். தமிழகத்தில் போதை இல்லாத, போதைப் பொருள் இல்லாத ஒரு மாநிலமாக உருவாக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு வெற்றி பெற நீங்கள் துணை நிற்க வேண்டும்.
இன்றைக்கு ஏழை மக்கள் அவருடைய நிலை அறிந்து இந்த அரசாங்கம் எந்த திட்டத்தையும் கொண்டு வரல. யாராவது கொண்டாந்துருக்காங்களா? இன்னைக்கு அம்மா இருக்கின்ற பொழுது காலணி, நம்முடைய குழந்தைகளுக்கு காலணி, சீருடை, விலையில்லா புத்தகம், பள்ளிக்கு போறதுக்கு சைக்கிள், மடிக்கணி எல்லாம் கொடுத்து அந்த நம்முடைய குழந்தைகள் பெறாத தாய், நம்முடைய குழந்தைகளை பெறாதாய் புரட்சி தலைவி அம்மா தன் குழந்தை போல பாவித்து நம்முடைய குழந்தைகளுக்கு கல்வி கொடுத்த தலை புரட்சி தலைவி. AIADMK ஆட்சியில் தான் அதிகமாக ஆரம்ப பள்ளி திறந்தோம். அதை அப்கிரேடு, அதை தரம் உயர்த்தப்பட்டு நடுநிலைப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி தரம் உயர்த்தப்பட்டு உயர்நிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி தரம் உயர்த்தப்பட்டு மேல்நிலைப்பள்ளி, கல்லூரி, இப்படி நிறைய திறந்த விளைவு இந்தியாவிலே கல்வி கற்போர் அதிகமாக இருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. ஒரே ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நாமக்கல்ல கொண்டாந்தோம் கொண்டாந்தோம். இந்த சேந்த பகுதியில் இருக்க சேந்தமங்கம் பகுதி, இன்றைக்கு இந்த நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற ஆறு சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற ஏழை மக்கள் அவர்களுக்கு உயரிய அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய அளவிற்கு அற்புதமான அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி திறந்திருக்கிறோம். அதுல ஏதாவது நம்ம நோயாய்ப்பட்டா தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டு நமக்கு நல்ல உடல் பரிசோதனை செய்யப்பட்டு நமக்கு தேவையான உயர்தர சிகிச்சை செய்யக்கூடிய அளவிற்கு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அமைக்கப்பட்ட அரசாங்கம் AIADMK அரசாங்கம்.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.